மீலாது தேவையா? கொண்டாடலாமா? நபிகள் நாயகத்தை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். யா பனி இஸ்ராயீல் அதுக்குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும், பனு இஸ்ரவேலர்களே அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை நினைத்து பாருங்கள் என்கிறான். நிஅமத்தையே நினைத்து பார்க்க வேண்டும் என்றால் பெருமானாரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமின்களின் மீது பேருபகாரம் செய்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். பல கோடி நிஅமத்துக்கள் சேர்ந்தால் ஒரு மின்னத். இப்ப இந்த பெருமானாரை நினைத்து பார்க்க வேண்டாமா? நாயகம் நம்மை போன்று சராசரியானவர்களா? பெருமானாரை எப்படி நினைப்பது? பெருமானாரின் கண்ணின் அமைப்பு, சொல்லின் அமைப்பு, பெருமானாரினுடைய வேர்வை, பெருமானாரினுடைய சிறுநீர், பெருமானாரினுடைய முடி என்று பல்வேறு கோணங்களில் நபிகள் பெருமானாரை நம்மால் நினைக்க முடியும். ஒவ்வொன்றாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிகு ரபியுல் அவ்வல் மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுவது குறித்து ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மீலாது தேவையா? கொண்டாடலாமா? ஒரு குழந்தை பிறந்து விட்டால் 4 வேலைகளை நாம் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். ஒன்று, அந்த குழந்தையை நினைப்போம். அந்த குழந்தையை பற்றி இரண்டாவதாக பேசுவோம். ஒரு வருடமாகிவிட்டால்
அந்த குழந்தை இறைவன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி பர்த்டே கொண்டாட்டம் என்று ஒன்று கொண்டாடுவோம். சாதாரணமாக நம்முடைய வீட்டிலே பிறக்கிற குழந்தைக்கே இந்த நாளையும் செய்கிறோம். குழந்தையை நினைக்கிறோம், குழந்தையை பற்றி பேசுகிறோம், இறைவன் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் விழா எடுக்கிறோம். நபிகள் நாயகத்தை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். யா பனி இஸ்ராயீல் அதுக்குரு நிஅமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும், பனு இஸ்ரவேலர்களே, அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை நினைத்து பாருங்கள் என்கிறான். நிஅமத்தையே நினைத்து பார்க்க வேண்டும் என்றால் பெருமானாரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், முஃமின்களின் மீது பேருபகாரம் செய்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். பல கோடி நிஅமத்துக்கள் சேர்ந்தால் ஒரு மின்னத். இப்ப இந்த பெருமானாரை நினைத்து பார்க்க வேண்டாமா? நாயகம் நம்மை போன்று சராசரியானவர்களா? பெருமானாரை எப்படி நினைப்பது? பெருமானாரின் கண்ணின் அமைப்பு, சொல்லின் அமைப்பு, பெருமானாரினுடைய வேர்வை, பெருமானாரினுடைய சிறுநீர், பெருமானாரினுடைய முடி என்று பல்வேறு கோணங்களில் நபிகள் பெருமானாரை நம்மால் நினைக்க முடியும். ஒவ்வொன்றாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். நம்முடைய கண்களின் ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குத்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கண் அப்படி அல்ல. விண்ணுக்கு மேலேயும் பார்க்கும், மண்ணுக்கு கீழேயும் பார்க்கும். இப்ப இந்த நாயகத்தினுடைய கண்ணை நினைத்து பார்க்க வேண்டும். ரசூல் நம்மை போன்றவர்களா? ஒரு நாள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அழுது கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அம்மா ஹதீஜா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். என் மகன் இறந்து போய்விட்டார் அல்லவா, உங்களுக்கும் எனக்கும் பிறந்த மகன் தையிபை நினைத்து நான் அழுகிறேன் ரசூலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதலுக்காக சொன்னார்கள், அம்மா நம்முடைய மகன் தையிப் இப்பொழுது சொர்க்கத்திலே திராட்சை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஹதீஜா ரலியல்லாஹுக்கு கவலை, ரசூலே நான் அதை பார்த்தால் சந்தோஷப்படுவேனே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹை பார்த்து சொன்னார்கள், இப்பொழுது பாரம்மா ஹதீஜா, நீ சொர்க்கத்தில் உன் மகனை பார்க்கலாம் என்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தன்னுடைய பார்வையை விண்ணை நோக்கி பார்க்கிறார்கள். தன் மகன் சொர்க்கத்தில் இன திராட்சை சாப்பிடுவதை கண்டார்கள். அழுத ஹதீஜா சிரிக்கிறார்கள். இப்ப கீழே இருந்து கொண்டு விண்ணுக்கு மேலேயும் பார்க்கிற ஆற்றல் பெருமானாரின் கண்ணுக்கு உண்டு.
கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போன்றவர்கள் அல்ல. மலக்குகளை காணுகிற ஆற்றல் கண்ணுக்கு உண்டு. ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கும் ஆற்றல் பெருமானாருக்கு உண்டு. நாம என்றைக்காவது மலக்குகளை கண்டிருக்கிறோமா? பார்க்கிற ஆற்றல் தான் இருக்கிறதா? தனக்கு மட்டுமல்ல, பெருமானார் தன் தோழர்களுக்கும் இதை உருவாக்கி கொடுத்தார்கள். மலக்குகளை பார்க்கிற ஆற்றலை உருவாக்கி கொடுக்கிறார்கள். ஜெயித் பின் ஹாரிசா ஷாமுக்கு அழைத்து செல்லப்படுகிறார் குர்ஆனை கற்றுத் தருவதற்காக. அங்கு தனி அறையிலே வைத்து ஜெயித் பின் ஹாரிசாவை கொலை செய்வதற்காக வாளை எடுக்கிறார்கள் எதிரிகள். யார் ரஹ்மானனா என்று ஒரு குரல் கொடுத்தார்கள். இறைவா என்று ஒரு குரல் கொடுக்க உள்ளிருந்து குரல் கேட்டதாம், வைஹக்லா தக்துல்ஹு. வேறு யாருமே இல்லை, வாள் மட்டும்தான் இருக்கிறது, எதிரி மட்டும் இருக்கிறான். ஆனால் உள்ளே குரல் கேட்கிறது. மீண்டும் பிரமை என்று நினைத்து வெட்டச் செல்லுகிற போது யார் ரஹ்மானனா என்று குரல் கொடுத்தார்கள். வைஹக்லா தக்துல்ஹு, நாசமா போறவனே கொலைகளை செய்து விடாதே. மூன்றாவது முறை வெட்டச் செல்லுகிற போது யார் ரஹ்மானனா என்றார்கள். எதிரியின் தலை கீழே விழுந்தது. பின்னால் பார்த்தால் ஒரு உருவம் நின்று கொண்டிருக்கிறது. ஜெயித் பின் ஹாரிசா மன்னன், நீங்க யாருன்னு கேட்டாங்க. அண்ண ஜிப்ராஹீல், நான் தான் ஜிப்ராஹீல். ஜிப்ராஹீலை பார்க்கிற ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜெயித் பின் ஹாரிசாவுக்கு கொடுத்தான் என்றால் பெருமானாரை கொண்டுதானே. ரப்பை பார்க்கிற கண் அந்த கண். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கண் அல்லாஹுவை கண்ட கண். மேராஜின் பொழுது எல்லா நபிமார்களும் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், 70,000 திரைகளுக்கு அப்பால் இருந்து கண்டு ஹர்ர மூசா சைகா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மயக்கமுற்று தூர்மலையிலே விழுந்த வரலாறு குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் பெருமானாரினுடைய கண் நேரடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை கண்ட வரலாறை பார்க்கிறோம். நாம் அல்லாஹ்வை பார்க்கறதுனால எவ்வளோ நாள் தேவை, கொஞ்சம் யோசிக்க வேண்டும். உலகத்திலே நீண்ட நாள் வாழ்ந்து கபருக்குள்ளே நீண்ட காலம் இருந்து ஒரு சூருக்கும் இன்னொரு சூருக்கும் இடையிலே 40 ஆண்டுகள் தூரம், 3 சூர் ஊதப்பட்டு மஹ்ஷர் மைதானம் என்பது ஒரு நாள் மஹ்ஷர் மைதானத்திலே ஹம்சூன அல்ஃபசனத்தி மிம்மா தஉத்தூன் குர்ஆன் சொல்லுகிறது, 50,000 ஆண்டுகளுக்கு சமம் ஒரு நாள். மஹ்ஷரிலே எத்தனை நாள் நிற்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. மஹ்ஷரில் நின்று சிராத்துல் முஸ்தகீமை கடந்து சொர்க்கத்திலே கோடி ஆண்டுகள் வாழ்ந்து, சொர்க்க வாழ்க்கை என்பது நிரந்தர வாழ்க்கை. சாய்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற சொர்க்கவாசி இந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் திரும்புவதற்கு 70 வருஷம் ஆகுமா?
இப்போ சொர்க்கத்தினுடைய நியமத்துக்களை எல்லாம் அனுபவித்து அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், ரப்பே உன்னை பார்க்க வேண்டும் என்று கேட்பார்கள். அல்லாஹ் தன்னை பார்ப்பதற்காகவே ஒரு மைதானம் வைத்திருக்கிறான். அதற்கு பெயர் மைதானே மசீத். அந்த மைதானத்திலே இருந்து கொண்டு எல்லோரும் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஒரு பிரகாசம், ஆனந்தம் உள்ளமெல்லாம். இதுதான் அல்லாஹ் என்று நினைப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், இது நான் அல்ல, லோபா என்ற ஹூர்லின் பெண் சிரித்தார்கள், அந்த சிரிப்பின் சந்தோஷம் என்பான் அல்லாஹ். பிறகு அல்லாஹ் தன்னை காட்சியாக தருவான். அல்லாஹ் தன்னை காட்சியாக தருகிற போது ஒரு நாள் 50,000 ஆண்டுகள் அல்லாஹுவை பார்த்து கொண்டே இருப்பார்கள். 50,000 வருஷம் பார்த்தது போதும் அப்பா, நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னால், ரப்பே சொர்க்கம் எல்லாம் வேண்டாம், உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைசியில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளை அழைத்து இவர்களை எல்லாம் சொர்க்கத்தில் அள்ளி போடுங்கள், தூக்கி போடுங்கள். சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு ஒரு அதிசயம் இருக்கும். உலகத்தில் வாழும்போது கணவன் தான் மனைவியை புகழுவார், கண்ணே மணியே வைடூரியமே என்று. என்றைக்காவது மனைவி கணவனை புகழ்ந்திருக்கிறாளா? கொரோனா சமயத்திலே ஒரே ஒரு பெண்மணி புகழ்ந்தார்கள். நீங்களும் அந்த டிமானிட்டேஷன் நேரத்திலே கணவனை பார்த்து நீங்களும் 2000 ரூபா நோட்டு ஒன்றுன்னு புகழ்ந்தாங்க. என்ன செல்லம், நானும் 2000 ரூபாய் ஒன்னா என்று கணவன் கேட்கிற போது, ஆமாங்க வைக்கவும் முடியல மாற்றவும் முடியல என்று சொன்ன வரலாறை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் சொர்க்கத்திலே மனைவி கணவனை பார்த்து சொல்லுவார்களாம், அல்லாஹுவை பார்த்த அந்த ஆனந்தத்தில், ஏங்க உங்களுடைய அழகு 70 மடங்கு அதிகமாகிவிட்டது என்று. இப்ப ரப்பை பார்க்க வேண்டுமானால் இவ்வளவு தூரம் அல்லாஹுவை பார்ப்பதற்கு. ஆனால் பெருமானாரினுடைய கண்கள் பூமியிலே இருந்து கொண்டே ரப்பை கண்டது. கபருக்குள்ளே நடக்கிற வேதனையை பெருமானார் நடந்து கொண்டிருக்கிற போதே சொன்னார்களே, இரண்டு பேர்கள் கபரில் வேதனை கொடுக்கப்படுகிறார்கள். பெருமானார் சொல்லுகிறார்கள், பெரிய காரியம் என்று நினைக்காதீர்கள், சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யவில்லை, கோல் சொல்லி திரிந்தவர், இரண்டு பேர்களும் கபருக்குள் வேதனை. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கண்கள் நம்முடைய கண்களை போன்ற கண்கள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உமிழ் நீர் நம்முடைய உமிழ் நீரை போன்றதா? அப்துல்லாஹ் இப்னு உத்பத் இப்னு ஹர்கத் ரலியல்லாஹு தஆலா, கத்தாழை வாடை, கடுமையாக உழைப்பவர், நீக்ரோ, அவர் வாடை அவருக்கே பிடிக்கவில்லை. தோழர்கள் எல்லாம் ஒதுங்கி அமருகிறார்கள், அவர் வந்தாலே ஓடுகிறார்கள். பெருமானாரிடத்திலே வந்து சொல்லுகிறார், நாயகமே, என் வாடை என் துர்நாற்றம் எனக்கே பிடிக்கவில்லை. பூமன் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் உமிழ் நீரை எடுத்து அவரின் மீது தடவினார்கள். அதற்கு பிறகு கஸ்தூரி மணம். அவருக்கு அருகிலே அமருவதற்கு சஹாபாக்கள் போட்டி போட்டார்கள்.
என்று வரலாறு சொல்கிறது. நம்மிடத்திலே ஒருவர் வந்து சொல்லுகிறார், கத்தாழை வாடை அடிக்கிறது என்று. நாம லேசை எச்சியை துப்பி தடவுனா நம்ம உயிரோடு இருக்க முடியுமா? அன்பிற்குரியவர்களே, பெருமானாரினுடைய உமிழ்நீர் நம்முடைய உமிழ்நீரை போன்றது அல்ல, அது கஸ்தூரி மணம் கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌரு குகைக்கு செல்லுகிற போது பெருமானாரை பாதுகாக்க வேண்டும் என்ற ஆவலில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பாம்பினுடைய புற்றுக்களை எல்லாம் அடைத்து ரெண்டு புற்றை அடைப்பதற்காக வேண்டி இருக்கிற ஆடையெல்லாம் கிழித்து விட்டார்கள். ஆடை இல்லை. பெருமானார் இரவு முழுவதும் தூங்கவில்லை, உறங்க வேண்டும். ரெண்டு காலையும் வைத்து அந்த துவாரத்தை மூடிக்கொண்டு மற்ற துவாரங்களை எல்லாம் ஆடையை வைத்து அடைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மடியிலே படுக்கச் சொல்லுகிறார்கள். பெருமானார் உறங்கிக் கொண்டிருக்கிற போது பாம்பு அபூபக்கர் ரலியல்லாஹுவை தீண்டி விடுகிறது. நாம் அறிந்த வரலாறு தானே. ஆனாலும் பெருமானார் நண்பனின் உறக்கம் கெட்டுவிடக்கூடாது, நண்பனின் உறக்கம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக நான் இறந்தாலும் பரவாயில்லை, என் கண்மணி உறங்க வேண்டும். என்ன அற்புதமான நட்பு. ஆனாலும் கூட கண்ணீர் காட்டி கொடுத்து விடுகிறது. ஒரு துளி கண்ணீர் பெருமானாரின் கன்னத்தில் விழுகிறது. பெருமானார் விழித்து பார்க்கிறார்கள், உடம்பெல்லாம் நீல நிறமாக இருக்கிறது. என்ன அபூபக்கர் என்று கேட்கிற போது அந்த அபூபக்கர் ரலியல்லாஹ், சாந்தமே உருவான அபூபக்கர் ரலியல்லாஹ் சொன்னார்கள், நாயகமே, உங்களை பார்க்கும் ஆசை பாம்புக்கும் இருக்காதா? அதனால்தான் என்னை தீண்டி உங்களை கண்டது ரசூலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீரை எடுத்து பாம்பு கடித்த இடத்தில் வைத்தார்கள், விஷம் அகன்றது. பெருமானாரின் உமிழ்நீரின் ஆற்றல் விஷத்தை நீக்கும். உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீர் சாதாரணமானதா? ஹைபர் போர்க்களம், அதுதான் இஸ்லாத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானித்த போர்க்களம். ஹைபர் வரைக்கும் இஸ்லாமியர்கள் சகாபாக்கள் ஏழைகள், ஹைபருக்கு பிறகுதான் லட்சாதிபதிகள். இந்த போர்க்களம் முதல் நாள் கொடி அபூபக்கர் ரலியல்லாஹ், வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. இரண்டாவது நாள் கொடி உமர் ரலியல்லாஹ், வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை. மூன்றாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்றாவது நாள் ஒருவரிடத்திலே நான் கொடியை கொடுப்பேன், அவர் வெற்றியோடு வருவார். மூன்றாவது நாள் சுபுகுக்கு பிறகு தன்னிடத்திலே தான் பெருமானார் கொடியை கொடுப்பார்கள் என்று எல்லா சகாபாக்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன அலி, எங்கே அலி என்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலாவோ கண் வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கடுமையான கண் வேதனை. நாயகமே, போர்க்களத்திலே, உக்கிரமமான போர்க்களத்திலே போர் செய்ய வேண்டும், போர்ப்படை தளபதியாக என்னை ஆக்குகிறீர்களே, நான் கண் வேதனையில் இருக்கிறேன். பெருமானார் அருகில் அழைத்து தன் உமிழ் நீரை எடுத்து கண்ணிலே தடவினார்கள். மற்ற கண்ணை விட அதிகம் பார்வையை கொடுத்தது என்று வரலாறு பேசுகிறது.